Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாங்கி பிடித்து கொள்வார்கள் என்று நினைத்தவர்களே தள்ளிவிடும்போதுதான் புரிந்து கொண்டேன், இங்கு நம்பிக்கை செத்து போய் பல நாட்கள் ஆகிவிட்டது என்று. முயற்சி செய்தால் நாம் நினைக்கிறதை விட ஒரு படி மேலே ஜெயிக்கலாம் நண்பா. ஆனால் கடைசி வரைக்கும் முயற்சித்தால் மட்டுமே அது முடியும். விழுந்து எழு, அப்போதான் நீ கீழே விழ காத்திருந்தவன் யாரு, உன்னை தூக்கி விட கை கொடுக்கிறவன் யாருன்னு தெரியும். அதிக கோபப்படுறவங்கள்ட்ட நெருங்கி பழகி பாருங்களேன், நேர்மையும் உண்மையும் அவங்க கிட்ட இருக்கிறது கண்டிப்பா உணர்வீங்க. ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கிறது. ஆனா நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். உண்மையா இல்லையா? இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது நண்பா. ஒன்று சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, முடிவுகளை மட்டும்தான் கவனிக்கும். ஸோ சிந்தித்து செயல்படுங்கள். உனக்கு நீ மட்டும்தான் உறவு. அன்பை கேட்டு வாங்காதீங்க, அக்கறைய சொல்லி பெறாதீங்க, காதலை பிச்சை எடுக்காத தயவு செஞ்சு. வந்தா அக்செப்ட் பண்ணிக்கோ, இல்லையா விட்டுடு. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் நிறையுங்கள், திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தானே. உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இந்த உலகத்தில். உனக்கு நீ மட்டும்தான் உறவு. மூஞ்சிக்கு நேராக பேசி எதிரியா வேணா இருந்துட்டு போ, ஆனா முதுகுக்கு பின்னாடி பேசி எச்சையா மட்டும் இருக்காத. எந்த ஒரு பெண்ணிடம் தன்னம்பிக்கை வைராக்கியம் இருக்கிறதோ அவள் மட்டுமே சாதிக்கிறாள். எந்த கஷ்டமும் இல்லாம வாழ்றதுல என்ன சார் கெத்து? எல்லா கஷ்டத்தையும் சமாளிச்சு மேலே வரான் பாரு, அதுதான் கெத்து. எதிரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் திமிரே என் துணை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பா. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான், மென்மையான மொழிதான். ஏனோ நம் மௌனம் பலராலும் திமிராகவே கணிக்கப்படுகிறது. அழகான காலை, குளிரான காற்று, மேகம் மூடிய வானம், முகம் காட்ட துடிக்கும் சூரியன் உங்கள் இனிய புன்னகையோடு மலரட்டும் நண்பா. வாழ்வில் பணம் வந்து போகும், நேரமும் முடிஞ்சு போகும். உழைப்பதற்காக வாழாதீங்க, வாழ்வதற்காக உழையுங்கள். அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள். முடியவில்லை எனின் உங்கள் மீது அன்பு வைத்துள்ளவர்கள் மீதாவது அன்பை அள்ளி வழங்குங்கள் நண்பா. மனிதா, மனித நேயத்தோடு வாழ்வதற்கு பிறரின் வழிகளை புரிந்து கொண்டாலே போதும், அங்கே மனிதம் துளிர்க்கும். ஸோ எதையும் ஆழமா நேசிக்காத, துன்பப்படுவ. அதே போல எதையும் ஆழமா யோசிக்காத, குழம்பிடுவ. எதையும் எங்கும் யாசிக்காத, அவமானப்படுவ. மூடி இருக்கும் அந்த உள்ளங்கை இருக்குல்ல, மூடி இருக்கும் உள்ளங்கைக்குள் இருக்கும் உண்மையை போல் உன் மனது இருக்கட்டும். எப்பொழுதும் புரியாத புதிருக்கே இங்கு மதிப்பு அதிகம். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா இருக்கணும் அப்படின்றதுல ஜெயிச்சிடுறோம். ஆனா அதே உண்மையை அவங்க கிட்ட எதிர்பார்க்கும் போதுதான் தோத்து போயிடுறோம். உண்மையா இல்லையா? அதிர்ஷ்டம் அப்படின்றது எல்லாருக்கும் அமையாது நண்பா. உதவின்றது எப்பொழுதும் அடுத்தவங்க கிட்ட உனக்கு கிடைச்சிக்கிட்டேவும் இருக்காது. கடைசியில் உன்னிட்ட மிஞ்சுறது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டும்தான். அதை மட்டும் என்னைக்கும் இழந்துடாத. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நாம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். உன்னால் முடியும் போது உன்னை சுற்றி வரும் பல நண்பர்களை விட உன்னால் முடியாத போதும் உன்னையே பற்றி பிடிக்கும் ஒரு நண்பனே நண்பேண்டா உனக்கு. முகங்களை கண்டு அன்பு காட்ட வேண்டாம், மனதினை கண்டு அன்பு காட்டுங்கள். முகத்தின் அழகு மாறிடக்கூடியது, ஆனால் மனதின் அழகு என்றும் மாறுவதில்லை. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு. எப்படியும் வாழலாம் என்று நினைப்பவருக்கு வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பவருக்கு வாழ்க்கையே பிரச்சனையாகத்தான் இருக்கும். இலக்கை நோக்கி நகரும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் நண்பா. உன்னை காட்டும் கண்ணாடி உனக்கு மட்டும் நல்லதாகவும் மற்றவர்களை காட்டும் போது கெட்டதாகவும் காட்டினால் தவறு கண்ணாடி மீது அல்ல, உன் கண் மீதுதான். சின்னஞ்சிறு விதை போலவே நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளும் கண்டிப்பாக பின்னாளில் விருட்சம் போல உனக்கான வெற்றியை தேடித்தரும். இருட்டை விளக்கியபடியே சூரியன் தயக்கத்தோடு வெக்கப்பட்டு கொண்டே வெளிச்சம் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது. எந்திரியுங்கள், இனிய நாளாகட்டும் நண்பா. முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சியில் பயணம் செய்து கொண்டே இருந்தால் வெற்றிக்கு வெகு தூரம் இல்லை. தலையில் வைத்து கொண்டாடப்படும் அனைத்துமே என்றாவது ஒரு நாள் தரையில் தூக்கி வீசப்படும். தயாராக இருங்கள், அடுத்தது நாமாக கூட இருக்கலாம். வெற்றி பெற்றவனிடத்தில் ஆணவம் இருக்கும், தோல்வி பெற்றவனிடத்தில் அனுபவம் இருக்கும். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள் நண்பா. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. மனதை பூ போல் வைத்திருங்கள். மனது விரியும் போதுதான் நல்ல எண்ணங்கள் மழை போல கொட்டும், புதிய சிந்தனைகள் பிறக்கும். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் துன்பங்களையும் கடந்தாக வேண்டும். அதை மட்டும் மறந்துடாத.
காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. தேடினால் குழப்பமே மிஞ்சும். எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள், வாழ்க்கை இனிக்கும். ஓகே, மறுபடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணுன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங்.